சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அதில் தசை நடந்தால் நாம் வழிபட வேண்டிய ஸ்தலம் தஞ்சை பக்கத்தில் இருக்கும், அருகில் இருக்கும் ஆகாசபுரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அந்த தசா காலங்கள் ஆரம்பிக்கும் போது அந்த ஆகாசபுரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அவரை வழிபட்டு ஒரு அபிஷேகம் செய்து வருவது நல்லது. அந்த தசா காலங்கள் ஆரம்பத்திலிருந்தே நன்றாக அமையும். அது மட்டுமல்லாது பூராட நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகம் தசை காலங்களில் மழைநீரை வீட்டில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். சேமித்து வைத்துக்கொண்டு தினந்தோறும் மழைநீரில் குளிக்குவது, மழைநீர் சேகரிப்பு திட்டம் இருக்குது. அதில் அவர்கள் வீட்டில் இருப்பது சௌகரியம். இல்லாதவர்களுக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சேகரித்து வைத்துக்கொண்டு அதை தினந்தோறும் நாம் குளிக்கும் நீரில் மழைநீரை சேர்த்து குளிக்கும் போது நிச்சயமாக அந்த பூராட நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து அந்த தசை காலங்கள் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். அதே போல் திருப்பதியில் உள்ள ஆகாச கங்கா தீர்த்தம் ஒன்று இருக்கிறது. திருப்பதியில் ஆகாச கங்கா தீர்த்தம், புரியுதுங்களா? அந்த ஆகாச கங்கா தீர்த்தத்தை பிடித்து வந்து வீட்டில் வைத்துக் கொள்வது, அந்த ஆகாச தீர்த்தத்தில் நீராடுவது, இது செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக பூராட நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக திசை கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நன்றி அன்பர்களே. மேலும் இதுபோல் நல்ல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.